அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு என்ன பார்த்தீங்கன்னா, முன்னேற்றத்தை தரும் வளர்பிறை அஷ்டமி. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். 8 திக்குகளுக்கும் அதிபதியாக திகழக்கூடியவர் கால பைரவர் என்றும் காலத்திற்கே கடவுளாக திகழக்கூடியவர் என்றும் நம் அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட கால பைரவரை நாம் சரணாகதி அடைந்து வழிபாடு செய்து விட்டோம் என்றால் கால பைரவரின் அருளால் நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் உண்டாகும். முதலில் நமக்கு கஷ்டங்களை தரக்கூடிய எதிரிகளும் துரோகிகளும் நம்மை விட்டு விலகுவார்கள். எந்தவித முன்னேற்றமும் இல்லை, முன்னேற்றத்தில் தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்பவர்களுக்கு அந்த தடைகளை நீக்கி முன்னேற்றம் உண்டாகும். வீட்டில் மனக்குழப்பம் இருக்கிறது, சண்டைகள் வந்து கொண்டே இருக்கிறது எனும் பட்சத்தில் அவை அனைத்தும் நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். இவ்வளவு சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு கால பைரவரின் அருள் இருந்தால் போதும். அப்படிப்பட்ட கால பைரவரின் அருளை பெற வளர்பிறை அஷ்டமி நாளில் செய்ய வேண்டிய வழிபாட்டை தான் இப்போது பார்க்க போகிறோம். கால பைரவருக்கு உகந்த திதியாக அஷ்டமி திதி இருக்கிறது. அதே போல கால பைரவ வழிபாட்டிற்கு உகந்த கிழமையாக ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலம் இருக்கிறது. இந்த முறை வளர்பிறை அஷ்டமியும் ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு சேர வருவது கூடுதல் சிறப்பை தரும். இன்றைய தினத்தில் நாம் கால பைரவரை எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். இது வளர்பிறை அஷ்டமி என்பதால் கால பைரவரை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் அஷ்டலக்ஷ்மிகளின் அருளையும் நம்மால் பெற முடியும் என்பது கூடுதல் சிறப்பு. அஷ்டலக்ஷ்மிகளின் அருளை பெற்றுவிட்டால் செல்வ செழிப்புடன் வாழ முடியும் அல்லவா? நிம்மதியும் செல்வ செழிப்பும் யார் ஒருவருக்கு கிடைக்கிறதோ அவரே பாக்கியசாலிகளாக கருதப்படுகிறார். அந்த பாக்கியத்தை பெறும் முறையை தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். இன்று ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு வரை அஷ்டமி திதி என்பது இருக்கிறது. ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். 3 அகல் விளக்குகளை புதியதாக வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதில் சுத்தமான நெய்யை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள். பிறகு இந்த 3 தீபத்திலுமே 9 எண்ணிக்கையில் மிளகை போட வேண்டும். இந்த தீபங்கள் கிழக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். இந்த தீபங்களுக்கு முன்பாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருட்கள், பால் போன்றவற்றை நெய்வேத்தியமாக வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு வடக்கு திசை பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு ஓம் கால பைரவாய போற்றிவோம் எனும் மந்திரத்தை 27 முறை நிறுத்தி நிதானத்துடன் முழு மனதோடு சொல்ல வேண்டும். இந்த தீபம் குறைந்தது அரை மணி நேரமாவது எரிய வேண்டும். பிறகு தீபத்தை குளிர வைத்துவிட்டு நெய்வேத்தியமாக வைத்த பொருட்களை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பிரசாதமாக உண்ண வேண்டும். இந்த முறையில் வீட்டிலேயே கால பைரவரை வளர்பிறை அஷ்டமி திதியில் வழிபாடு செய்பவர்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நம் வாழ்க்கையில் நமக்கு எதிரிகளாக இருக்கக்கூடியவர்களும் நம்மை விட்டு விலகுவதோடு அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும்.
கால பைரவரை வழிபாடு என்பது மிகவும் சிறப்பான ஒரு வழிபாடு. இந்த வழிபாட்டை யார் ஒருவர் தொடர்ச்சியாக மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்குவதோடு மகாலட்சுமியின் அருளையும் பெற முடியும். முழு மனதோடு இந்த வழிபாட்டை செய்து நல்ல பலனை பெறலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.